Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 போக்குவரத்து கோட்டங்கள் செயல்பட்டு வருது. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா TNSTC Villupuram, Salem, Kovai, Kumbakonam, Madurai, அப்புறம் திருநெல்வேலி, இப்படி 6 போக்குவரத்து கோட்டங்கள் செயல்பட்டு வருது. இது இல்லாமல் MTC Chennai மாநகர போக்குவரத்து கழகம்னு ஒன்று செயல்பட்டு வருது. இது இல்லாமல் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் SETC இந்த கழகமும் செயல்பட்டு வருது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் 20,000க்கும் மேற்பட்ட அரசு பஸ்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. இன்றைக்கி வீடியோவில் நாம் TNSTC Villupuram கோட்டத்துலேருந்து லாங்காக போகிற டாப் 10 பஸ்ஸை பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டாப் 10ல் 10வது இடத்த எந்த பஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலம் கடலூர் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 370 தான் இந்த 10வது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த பஸ்ஸோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 305 கிலோமீட்டர். கடலூர்லேருந்து திருப்பதி போகக்கூடியது. கடலூர்லேருந்து பண்ருட்டி, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, போலூர், வேலூர், சித்தூர், சந்திரகிரி வழியாக கடைசியாக திருப்பதி போய் ரீச் ஆகக்கூடியது. அடுத்து 9வது இடத்த பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ரூட் இடம் பிடிச்சிருக்கு. முதல்ல சேலத்துலேருந்து கிளாம்பாக்கம் போகக்கூடிய ரூட்டு தான். இந்த ரூட்டோட நம்பர் பார்த்தீங்கன்னா 281. மொத்தம் இந்த ரூட்டு 310 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகக்கூடியது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிளாம்பாக்கம், கோயம்பேடு டிப்போலேருந்து பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, திண்டிவனம், விழுப்புரம், செங்கல் பைபாஸ் வழியாக சென்னை கிளாம்பாக்கம் போகக்கூடியது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலத்திலிருந்து கடலூர் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 567. இந்த ரூட்டு கடலூர்லேருந்து மதுரை போகக்கூடியது. இதோட மொத்த தூரம் 310 கிலோமீட்டர் தான். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து நெய்வேலி, விருதாச்சலம், உளுந்தூர்பேட்டை, தொழுதூர், திருச்சி வழியாக மதுரை போகக்கூடியது. அடுத்து மூணாவது இடத்த பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலம் செய்யார் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ஆற்காடு டு செய்யார் போகிற 555A. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 310 கிலோமீட்டர் தான். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து செய்யாறு, திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர் வழியாக கடைசியாக திருச்சி போய் சேரக்கூடியது. நம்ம டாப் 10ல் எட்டாவதா இடத்த எந்த பஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலம் திருவண்ணாமலை டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய திருவண்ணாமலை டு மதுரை போகிற ரூட் நம்பர் 306 தான் இடம் பிடிச்சிருக்கு. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 315 கிலோமீட்டர். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர், வேப்பூர், தொழுதூர், பெரம்பலூர், திருச்சி, விராலிமலை வழியாக கடைசியாக மதுரை போகக்கூடியது. அடுத்து நம்ம டாப் 10ல் ஏழாவது இடத்த பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ரூட் இடம் பிடிச்சிருக்கு. முதல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டி டு பெங்களூர் போகிற ரூட் நம்பர் 450. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 325 கிலோமீட்டர். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி டிப்போ, செஞ்சி டிப்போ, அப்புறம் விழுப்புரம் டிப்போலேருந்து பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி வழியாக பெங்களூர் போகக்கூடியது. அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலம் கடலூர் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 458 கடலூர் டு பெங்களூர் போகக்கூடிய. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 325 கிலோமீட்டர். இது பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து பண்ருட்டி, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது.
அடுத்து நம்ம டாப் 10ல் ஆறாவது இடத்த பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ரூட் இடம் பிடிச்சிருக்கு. அதில் முதல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலம் சிதம்பரம் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய சிதம்பரத்துலேருந்து திருப்பதி போகக்கூடிய ரூட் நம்பர் 371. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 334 கிலோமீட்டர். இது சிதம்பரத்துலேருந்து நெய்வேலி, பண்ருட்டி, திருவண்ணாமலை, போலூர், வேலூர், சித்தூர் வழியாக கடைசியாக திருப்பதி போகக்கூடியது. ரெண்டாவது ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலம் ஆர்னி டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 434, ஆர்னிலேருந்து திருப்பூர் போகக்கூடிய ரூட் தான். இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 334 கிலோமீட்டர். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆர்னிலேருந்து திருவண்ணாமலை, செங்கம், ஊத்தங்கரை, அரூர், சேலம் வழியாக திருப்பூர் போகக்கூடியது. அடுத்து நம்ம டாப் 10ல் அஞ்சாவது இடத்த பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ரூட் இடம் பிடிச்சிருக்கு. அதில் மொதல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலம் திட்டக்குடி டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 462A, Tittakudi to Bangalore போகிற ரூட் தான். இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 340 கிலோமீட்டர். இந்த வண்டி திட்டக்குடியிலேருந்து தொழுதூர், வேப்பூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது. அடுத்து எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து திருச்சி போகிற ரூட்டு தான். இதோட ரூட் நம்பர் 308. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 340 கிலோமீட்டர். இந்த ரூட்டை பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை டிப்போலேருந்து பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து அம்பத்தூர், கிளாம்பாக்கம், திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர் வழியாக திருச்சி போகக்கூடியது. அடுத்த ரூட் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்டு. திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலம் செய்யார் டிப்போலேருந்து ஆப்ரேட் பண்ணுற ரூட் நம்பர் 666A, காஞ்சிபுரத்துலேருந்து திருச்சி போகிற ரூட்டு. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 340 கிலோமீட்டர். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து செய்யாறு, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர் வழியாக திருச்சி போகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு சுத்து வழி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து நம்ம டாப் 10ல் நாலாவது இடத்த பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ரூட் இருக்குது. இந்த மூணு ரூட்டில் முதல் ரூட்டு பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து சேலம் போகிற ரூட்டு தான். இது மொத்தம் 350 கிலோமீட்டர் போகக்கூடியது. இதோட ரூட் நம்பர் பார்த்தீங்கன்னா 281. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கோயம்பேடு போது பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து கிளாம்பாக்கம், திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வழியாக சேலம் போகக்கூடியது. அடுத்து ரெண்டாவது ரூட் பார்த்தீங்கன்னா கடலூர் போக்குவரத்து மண்டலம் சிதம்பரம் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 460. இது சிதம்பரத்துலேருந்து பெங்களூர் போகக்கூடிய ரூட்டு. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 350 கிலோமீட்டர். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, செங்கம், ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது. அடுத்து மூணாவது ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் போக்குவரத்து மண்டலம் கல்பாக்கம் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் நம்பர் 444K, கல்பாக்கத்துலேருந்து பெங்களூர் போகக்கூடிய ரூட் தான். இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 350 கிலோமீட்டர். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்துலேருந்து காஞ்சிபுரம், வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது.
அடுத்து நம்ம டாப் 10இல் மூணாவது இடத்தை எந்த ரூட் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் போக்குவரத்து மண்டலம் திட்டக்குடி டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய 462B service தாங்க மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா திட்டக்குடியிலேருந்து பெங்களூர் போகக்கூடியது. மொத்தம் 355 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா திட்டக்குடியிலேருந்து தொழுதூர், ஓரங்கூர், நயினார்பாளையம், ஆத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது. அடுத்து நம்ம டாப் 10இல் ரெண்டாவது இடத்தை எந்த ரூட் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் போக்குவரத்து மண்டலம் தாம்பரம் டிப்போல வந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய 444T service தாங்க இந்த டாப் 10இல் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பெங்களூர் போகக்கூடியது. இதோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 360 கிலோமீட்டர். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து வாலாஜாபாத், காஞ்சிபுரம், வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடியது. நம்ம டாப் 10இல் முதல் இடத்த எந்த ரூட் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கணுன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டாப் 10இல் முதல் இடத்த எந்த ரூட் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலம் ஆரணி டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய 434 சர்வீஸ் தாங்க இந்த டாப் 10இல் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து கோயம்புத்தூர் போகக்கூடியது. மொத்தம் 380 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகக்கூடியதுங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து திருவண்ணாமலை, செங்கம், ஊத்தங்கரை, சேலம் வழியாக கோயம்புத்தூர் போகக்கூடியது. இந்த ரூட் தாங்க நம்ம விழுப்புரம் டிவிஷன்லேயே லாங்கஸ்ட் ரூட்டு. மொத்தம் 380 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகக்கூடியதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.